பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்பெரிய வணக்கம் முருகன் அடி அர்பன் சிவாசன் வெற்றி கரோகரா ஞான கருவரா அதை நாடும் நாளும் சிவா ஞான நிறுத்தம் அதை நாடும் ஏ ஆசீதேக அருள்வாயே ஏயைகலகு அனுஊதி பிரசீதேக அருள்வாயே பூளை எருக்கு மதினாள் பூணரlineEdit சீரியோனே பூளை எருக்கு மதினாள் பூணரlineEdit

அருவாயிதெருவ பாடலின் ஆயிரத்தி முப்பது நாளுமிகுத்த கசிவாகி பொது திருப்புகள் நாளும் மிகுத்த கசிவாகி தினந்தோறும் மிக்க அன்பு ஊறி கசிந்த நெகிழ்ந்து உள்ளத்தினவனாய் ஞான நிருத்தம் அதே நாடும் உனது ஞான நடன கோலத்தை காண விரும்புகின்ற ஏழை தனக்கும் அனுபூதி ராசிதழைக்கு அருள்வாயி இளையனாகிய எனக்கும் அனுபவ ஞானம் என்னும் பாக்கியப் பொருத்தம் பெருகி விளங்க அருள் புரிவாயாக பூளை எருக்கு மதி நாக பூணரளித்த சிறியோனே பூளை பூ எருக்கு மதி நிலவு நாகம் பாம்பு இவைகளை பூனர் அளித்த சிறியோனே பூண்டுள்ள பெருமான் இயந்தருளைய குழந்தையே தனக்கு உச்சிதமாக வேழமழைத்த பெருமாளே வேண்டியிருந்த சமயத்துக்கு தக்கபடி தகுதியாக சமயோஜிதமாக யானையை கணேசரை வரவழைத்த பெருமாளி அனுபூதி ராசி தழைக்கு அருள்வாயே